நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க, நேரில் ஜாதகம் பார்க்க மயிலாடுதுறையில் என்னுடைய அலுவலகமானது இருக்கின்றதுங்க. நேரில் வந்து ஜாதகம் பார்க்கலாங்க. அதே போல் ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கும் தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனித்த ராகு என்ன பலன்களை தருவார்? ஒரு ராகு எந்த விதமான கிரகத்தினுடைய இணைவும் இல்லாமல் இருக்கும்போது அவருடைய தன்மை என்ன? தனித்து ராகு எந்த பாவகத்தோடு இருந்தால் நன்மை செய்வார், எந்த பாவகத்தோடு தனித்து ராகு இருந்தால் அவர் தீமை செய்வார் அப்படிங்கிறதை இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ராகுக்கென்று ஆட்சி உச்ச வீடுகள் இல்லை. அது வந்து ஒரு பருப்பொருளற்ற கிரகங்கள், பார்வையற்ற கிரகங்கள், பார்வை கிடையாது. ராகு கேதுகளுக்கு பார்வையானது கிடையாது. எந்த வீட்டில் அமர்கின்றாரோ அந்த வீட்டின் அதிபதி போல செயல்படுவார்கள் அந்த அமைப்புல. ஆனால் ராகுவை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நம்ம சொல்றது என்னன்னா, மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இது போன்ற இடங்கள்ல ராகு அமர்ந்தால் நல்ல பலன்களை தருவார் என்றாலும் அதற்கு சுபத்துவம் அங்கே ஒரு அபரிமிதமான வளர்ச்சி பலன்களை தருவதற்கு ஏற்றதாக அமையும் சொல்லுவோம். சுபத்துவம் இருக்கணும். சுபத்துவம் இல்லைன்னா அதனுடைய பலன் வந்து வேற அப்படிங்கிற பாயிண்ட்டும் உண்டு. அப்போ ராகு தனித்து அமர்கின்றார் அப்படிங்கிறப்ப என்ன பலன்களை தருவார்? பாவகரமும் தொடர்பு கொள்ள, சுபகரமும் தொடர்பு கொள்ளாமல் தனித்து ராகு தனித்து அமர்கின்றார் அப்படின்னா எந்த பாவகத்தோடு தொடர்பு கொள்கின்றார் அப்படிங்கிறத பாருங்க. எந்த பாவகம்னா, உதாரணத்திற்கு கன்னி லக்கணத்திற்கு 8ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார் ராகு. தனித்து தான் அமர்ந்திருக்கின்றார். சனி பார்க்கவில்லை, செவ்வாயோடு இணையவில்லை. அப்ப இயல்பான நிலையில தனித்தான் இருக்கின்றார். இருப்பினும் இந்த இடத்துல ராகுவோட தசை எப்படி செயல்படும்? 18 வருட காலமும் எப்படி செயல்படும் அப்படின்னா செவ்வாயை போன்றே செயல்படுவார். அதாவது ராகு வந்து செவ்வாயோட வீட்டில் இருக்காரு. ஆனா செவ்வாய் தசை எத்தனை வருஷம்? 7 வருஷம் தான். ஆனா ராகு தசை எத்தனை வருஷம்? 18 வருஷம். ஆனா என்ன அமைப்பு வந்துடும்? இந்த 18 வருஷமும் செவ்வாய் தசை நடக்கிற போல நடக்கும். ஏன்னா ராகு வந்து யாருடைய பலன்களை எடுத்து செய்வாரு அப்படின்னா செவ்வாயினுடைய பலன்களை. அப்ப தனித்து ராகு கன்னி லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் அமரக்கூடிய ராகுவினுடைய நிலை என்பது சிறப்பான நிலை அல்ல அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். இதே நேரத்துல இந்த தனுசு லக்னம்னு வச்சுங்க. தனுசு லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்காரு. கடக ராகுவா இருக்காரு. கடக ராகுவா இருக்காரு. இந்த இடத்துல 8ஆம் இடத்துடைய ராகு ஒருவேளை அந்த வீடு கொடுத்த உச்சம் அல்லது ஓரளவுக்கு வீடு கொடுத்தவன் ஒரு இயல்பான நிலையில் எங்கேயாவது சந்திரன், அது வளர்பிறை சந்திரனா இருக்காருன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல 8ஆம் இடத்தினுடைய ராகு நல்ல பலன்களை தருவார். கடக ராகுவா இருக்காரு. ஆனா இந்த இடத்துல சந்திரனுடைய நிலையை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். சந்திரனுடைய நிலையை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இதே போல குருவோட வீட்டில் அமர்ந்திருக்கின்றார்னு வச்சுங்க. உதாரணத்திற்கு ரிஷப லக்னம், 8ஆம் இடத்திலே ராகு அமர்கின்றார். இந்த இடத்துல யாருடைய வீட்டில் இருக்காரு? குருவோட வீட்டில் இருக்கார். அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல 8ஆம் இடத்துல இருந்தாலும் குருவை போல செயல்படுவார். அட்டமாதிபதி போல தான் இந்த இடத்துல அவர் வந்து செயல்படுவார். ஆனால் என்ன பாயிண்ட் வைப்பார் அப்படின்னா, வெளியிடம் நகர்த்தி நன்மைகளை செய்வார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். ஏன்னா 8ஆம் அதிபதியாக செயல்படுறதுனால வெளியிடத்தை நகர்த்தி அதன் வாயிலாக, ஆனால் உள்ளூரில் இருந்தாங்கன்னா அப்படின்னா கடுமையான போராட்டங்களை அவர் தருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல இது ரிஷப லக்னத்திற்கு 8ஆம் இடத்திலே அமர்ந்த ராகு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே போல மீன லக்னம், மீன லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல அமர்றார் ராகு. 8ஆம் இடத்துல தனித்த ராகுவாகவே இருக்காரு. மீன லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல ராகுனா எங்க இருப்பாரு? துலாம்ல இருக்காருன்னு வச்சுங்க. இந்த இடத்துல ராகு இயல்பான நிலையில இருந்தாலும் அட்டமாதிபதி போலவே செயல்படுவார், சுக்கிரனாக மாறி செயல்படுவார். அப்ப மீன லக்னத்திற்கு சுக்கிர தசை எத்தனை வருஷம்? 20 வருஷம். பொதுவாக 20 வருஷம் நடக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல ராகு 18 வருஷம் தசை நடத்தக்கூடிய ராகு சுக்கிரனை போலவே செயல்படும். அப்ப இந்த இடத்துல ராகு தசை நடக்கிற மாதிரி நடக்காது, சுக்கிர தசை நடக்கிற மாதிரி நடக்கும். அப்ப இந்த இடத்துல ராகுவினுடைய தன்மையானது சிறப்பில்லை அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். அப்ப இயல்பான நிலையில் அவர் இருந்தாலும் யாருடைய வீடுகளில் இருக்காரு, தனித்து இருந்தாலும் எந்த பாவகத்தோடு இருக்கின்றார் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். உதாரணத்திற்கு குருவோட வீட்டில் இருக்காருன்னு வச்சுங்க. குருவோட வீட்டில் இருக்கார். ஒரு சிம்ம லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல குருவோட வீட்டில் ராகு இருக்கார். இந்த இடத்துல அவர் தனித்து தான் இருக்காரு. ஆனால் குருவினுடைய வீட்டில் இருக்கிறனால 5ஆம் அதிபதியை போல குருவை போல பலன் தருவார். அந்த 18 வருஷமும் 16 வருஷம் குரு தசை எப்படி நன்மை செய்யுமோ அதே அளவுக்கு இங்கே நடக்கும். இந்த இடத்துல குரு நல்லா இருந்துட்டார் அப்படின்னா அடுத்தடுத்தருடைய தசைகள் சாதகமான அமைப்பு கொடுக்கும். அப்ப 5ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் குருவோட வீட்டில் இயல்பான நிலையில சனி செவ்வாயினுடைய தொடர்புல இல்லாம இருக்கிறதுனால இந்த இடத்துல இந்த ராகுவினுடைய பலனானது நல்ல பலன். பொதுவாகவே ராகுவை பொறுத்த வரைக்கும் கேந்திரம் திரிகோணத்தில் அவர் இருக்காருன்னா அந்த இடத்தின் பலனை சற்று கெடுக்கவே செய்வார் அப்படிங்கிற பாயிண்ட் உண்டுங்க. கேந்திரத்தில் இருந்தாலும் சரி திரிகோணம் என்ன செய்வார்? 5ஆம் இடத்துல உள்ள ராகு என்ன செய்வார் அப்படின்னா 5ஆம் இடத்துல குருவோட வீட்டில் இருக்கிறதுனால பொதுவாக சிம்ம லக்னத்துக்கு இருக்கிறதுனால குழந்தைங்களை சற்று வெளியிடத்தை நகர்த்துவார். பிள்ளைங்களை வெளியிடம் நகர்த்தி பிள்ளையும் பெற்றோரும் சுப பிரிவினையாக பிரிந்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார், பிரித்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப தனித்த ராகுனுடைய பலன்களை நீங்க எப்படி கணிக்கணும் அப்படின்னா, தனித்து ராகு இருந்து அவர் பாவகரத்துடைய சேர்க்கை இல்லாமல் இருந்தால் அந்த பாவகம் 8ஆம் பாவகமாகவோ அந்த லக்னத்திற்கு அவயோக பாவகமாகவோ அது இருந்தனா அப்ப அந்த பாவகத்தினுடைய பலனானது கெடுபலனாக தான் நடக்கும். அதே நேரத்தில் அந்த பாவகம் யோக பாவகமாக இருந்து, அதாவது நன்மை செய்யக்கூடிய பாவகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல பலன் விளையும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் ராகு இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறோம். மீன லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். 5ஆம் இடம் கடகத்தில் ராகு இருக்கார். நல்ல அமைப்பு தான். ஒருவேளை இந்த இடத்துல வீடு கொடுத்த உச்சமாக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய வளர்ச்சி. ஆனால் பாவகிரக தொடர்பு மட்டும் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதாவது மீன லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல கடக ராகுவாக இருக்கின்றார், மேஷ ராகுவாக இருக்கின்றார். தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல மேஷ ராகுவாக இருக்கின்றார். அப்போ இந்த இடத்துலையும் நல்ல பலன் தான். அதாவது இந்த இடத்துல தனுசு லக்னத்திற்கு மேஷத்தில் இருக்கக்கூடிய ராகு யோகாதிபதியாக செயல்படுவார். ஏன்னா செவ்வாய் வந்து தனுசு லக்னத்தை யோகாதிபதிங்கிற அடிப்படையில் யோகமாக செயல்படுவார் அப்படிங்கிற பாயிண்ட் ஒண்ணுங்க. மகர லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கார், ரிஷப ராகுவா தானே இருக்காரு. அப்ப இந்த இடத்துல பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடிய என்ன சுக்கிரனை போல செயல்படுவார். மகர லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல கூடிய ராகு அது ரிஷபத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்கன்னா சுக்கிரனை போல செயல்படுவார். அப்போ 18 வருஷம் எப்படி இருக்கும்? சுக்கிரனை போல அந்த திசையானது, அந்த ராகு திசையானது சுக்கிரனை போலவே பலன் தரக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவார். ஆனால் என்ன ஒன்று, இந்த இடத்துல தனித்து இருக்கணும், இயல்பான நிலையில் இருக்கணும், பெரிய பாவத்தும் அடையக்கூடாது அப்படிங்கிற பாயிண்ட்டை நீங்கள் எடுக்கணும். அப்போ 5ஆம் இடத்துல இங்கே ராகு இருக்கார். அதே போல் கடகத்தில் இருக்காருன்னா மீன லக்னமாக இருந்தால் கடகத்தை நம்ம சொல்லுவோம். அதே போல் இந்த மகரத்தில் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கன்னி லக்னமாக இருந்தால் 5ஆம் இடத்துல ராகு. இந்த இடத்துல இயல்பான நிலையில இருந்தால் போதும். அதே நேரத்தில் மேலும் செவ்வாயுடைய தொடர்பில் அவர் வரக்கூடாது. அப்போ 5ஆம் அதிபதியாக செயல்பட்டு நல்ல பலன்களை தருவார். இந்த இடத்துல வீடு கொடுத்த சுபத்துவமாக இருந்தார்னா பெரிய நல்ல பலனாக இருக்கும் கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும். இதே வந்து நம்ம கன்னி ராகு அப்படி சொல்லும்போது எந்த லக்னத்துக்கு வரும்? ரிஷப லக்னத்திற்கு கன்னி ராகுவாக வரும். இந்த இடத்துல ராகு இயல்பான நிலை இருந்தாலே நல்ல பலன்களை தருவார், பாவத்துவம் அடையாத நிலையில இருக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் ஒண்ணுங்க. அப்ப அந்த பாவகம் என்னது? இதே 4ஆம் இடமா இருக்குன்னா தாய் தாய் வழி உறவுகளிலே சிக்கல்களை ஏற்படுத்தி அதன் பின்பு பொருளாதார உயர்வை ஏற்படுத்துவார். அதாவது என்ன பண்ணுவார் அப்படின்னா கேந்திரங்களில் இருக்கக்கூடிய ஒரு பலனை கெடுத்து தான் பலன் தருவார். கேந்திரத்தில் அவர் இருந்தார்னா அந்த இடத்தினுடைய தன்மையை கெடுத்தே பலன் தரக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார் ராகுவை பொறுத்த வரைக்கும். அப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் தனித்த ராகுவாக இருக்கின்றாரா அப்படின்னு பாருங்க. பெரும்பாலும் பாவகிரக சேர்க்கை இல்லாமல் இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அதே நேரத்தில் அவர் எந்த பாவகத்தோடு தொடர்பு கொள்கின்றார் அப்படிங்கிறதையும் பாருங்க. அந்த பாவகம் நல்ல பாவகமாக இருந்தால் ராகு இயல்பான நிலையில அந்த லக்னத்திற்கு அந்த யோகாதிபதியுடைய பாவகத்தில் அவர் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை வழங்குவார் அப்படி சொல்லலாம். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறகு பயப்படி ஷேர் பண்ணுங்க. என்னிடம் நேரில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மயிலாடுதுறையில் என்னுடைய அலுவலகமானது இருக்கின்றதுங்க. பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் என்னுடைய அலுவலகம் இருக்குது, வந்து பார்க்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.